அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நவமியில் நம்ம என்ன செய்யலாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஷ்டமி திதியில் இறைவனை வணங்க வேணுங்க. சுப காரியங்க அஷ்டமி மற்றும் நவமி ஆகிய திதிகளில் செய்யக்கூடாதுங்க. மார்கழி மாதம் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவர் வழிபாடு, உக்கிர தெய்வங்கள் வழிபடுவது, அம்பிகையை வழிபடுவது மட்டுமல்லாமல் மனநலம், உடல் ஆரோக்கியம் மேம்பட, செல்வம் பெருக வழிபடலாங்க. சிவபெருமானின் உக்கிரமான வடிவங்களில் ஒருவராக காலபைரவர் அவதரித்த திதி தாங்க தேய்பிறை திதி நாளாகுங்க. எனவே ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரை வழிபாடு செய்வது மிகவும் நல்லதுங்க. மார்கழி மாதம் அதிகாலை கோவிலில் பஜனைகள், பெருமாள் கோவில் வழிபாடு அது மட்டும் இல்லைங்க, மார்கழியில் வர அஷ்டமியும் மிகவும் விசேஷமானதுங்க. தேய்பிறை அஷ்டமி நாளில் எப்படி காலபைரவரை வணங்கலாம் என்பதையும் பற்றி பார்க்கலாம் வாங்க. தேய்பிறை அஷ்டமி திதி மாத காலாஷ்டமி என்று அழைக்கப்படுதுங்க. தேய்பிறை அஷ்டமி ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நெய் விளக்கு அல்லது சிவப்பு நிற திரியில் விளக்கேற்றி வருபவர்களுக்கு நாள்பட்ட கடன், நோய் உள்ளிட்டவைகள் தீரு என்பது ஐதீகமாக கூறப்படுதுங்க. சனி பகவானின் தொல்லைகள், சனி தோஷம் மற்றும் எதிர்மறையான பாதிப்புகள் கால பைரவரை வழிபடுவதால் குறையுங்க. சனி தோஷம் இருப்பவர்கள் பிறக்கும்போது ஜாதகத்தில் சனியின் எதிர்மறையான தாக்கம் கொண்டவர்கள் தேய்பிறை அஷ்டமி என்று கால பைரவருக்கு விளக்கேற்றி வருவது ரொம்ப நல்லதுங்க. ஞாயிறு அன்று அஷ்டமிக்கு கால பைரவருக்கு ராகு காலத்தில் விளக்கேற்றுவதும் செல்வம் பெருக உதவுங்க. நல்ல வேலை கிடைக்க அதில் இருக்கும் தடைகள் நீங்குங்க. ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு வித சிறப்பு இருக்குதுங்க. அந்த திதிக்குரிய தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு அதிக பலன் கிடைக்குங்க. அந்த வகையில் தான் சஷ்டி திதி என்று முருகப்பெருமானையும், பஞ்சமி திதி என்று வாராகி அம்மனையும், அஷ்டமி திதி என்று கால பைரவரையும், சதுர்த்தி திதி என்று விநாயக பெருமானையும், இப்படி ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தையும் நாம் வழிபாடு செய்யலாங்க. அந்த வகையில் நவமி திதி என்பது பெருமாளுக்குரிய திதியாக கருதப்படுதுங்க. அந்த திதியில் பெருமாளை எந்த முறையில் வழிபாடு செஞ்சால் நாம் பேரு புகழுடன் செல்வ செழிப்புடன் வாழலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நவமி திதி என்பது பெருமாளுக்குரிய திதியாக கருதப்படுதுங்க. ராமர் அவதரித்த திதியாகத்தான் இந்த நவமி திதி திகழுதுங்க. அதனால்தான் ராம நவமி என்று கொண்டாடப்படுகிறது. நமது வீட்டு பூஜை அறையில் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்க வேணுங்க. அதில் சிறிதளவு தண்ணி ஊற்றி சுத்தம் செஞ்ச பிறகு பச்சரிசி மாவினால் ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் என்ன என்று எழுத வேணுங்க. பிறகு வாசனை நிறைந்த மலர்களை வைத்து அந்த மந்திரத்துக்கு வைக்க வேணுங்க.
ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி அந்த தீபமானது வடக்கு பார்த்தவாறு எரியும்படி வைக்க வேணுங்க. பிறகு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைக்க வேணுங்க. ஓம் ஸ்ரீ ஹரி ஓம் என்ற அந்த மந்திரத்தை 108 முறை உச்சரித்து மலர்களால் அந்த மந்திரத்திற்கு அர்ச்சனை செய்ய வேணுங்க. பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டினை முடித்து கொள்ள வேணுங்க. பச்சரிசி மாவினால் எழுதிய இந்த மந்திரத்தை மறுநாள் தான் சுத்தம் செய்ய வேணுங்க. அன்றைய தினம் சுத்தம் செய்யக்கூடாதுங்க. மேலும் நெய்வேத்தியமாக வைத்த இனிப்பு பொருட்களை வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் பிரசாதமாக தர வேணுங்க. நாம் பூஜை அறையில் ஏற்றி வைத்திருந்த தீபமானது குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது எரிய வேணுங்க. திதிக்குரிய வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக அமையும் என சித்தர்கள் கூறியுள்ளார்கள். அந்த வகையில் நவமி திதியன்று பெருமாளை வழி செய்து பேரும் புகழுடன் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியுங்க. சிவபெருமானின் அவதாரங்களில் ஒரு அவதாரம் தான் காலபைரவர் அவதாரமாகும். பயத்தை நீக்கி தைரியத்தையும் காரிய வெற்றியையும் கொடுக்கக்கூடிய காலபைரவரை ஒவ்வொரு கிழமையும் நாம் எப்படி வணங்கலாம் என்பதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நாம் பைரவருக்கு ராகு காலத்தில் வடைமாலை சாற்றியும் ருத்ராபிஷேகம் செய்து வழிபடுவதால் பண பிரச்சனை, கடன் பிரச்சனைகள் தீரும், திருமண தடைகள் நீ. அதோடு கால பைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை சாற்றியும் புனுகு சாற்றி வழிபட்டால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. திங்கட்கிழமைகளில் நாம் வில்வம் கொண்டு பைரவரை அர்ச்சனை செய்து வழிபட்டால் சிவபெருமானின் அருள் நமக்கு கிடைக்குங்க. சங்கடகார சதுர்த்தி தினங்களில் நாம் பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்தும் புனுகு சாத்துதல், சந்தன காப்பு செய்து வழிபட்டால் கண் சார்ந்த பிரச்சனைகள், தீராத நோய்கள் நீங்குங்க. செவ்வாய்க்கிழமைகளில் மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் இழந்த பொருட்கள் திரும்ப நமக்கு கிடைக்குங்க. புதன் கிழமைகளில் பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் வீடு, மனை, பூமி லாபம் கிடைக்குங்க. வியாழக்கிழமைகளில் கால பைரவருக்கு மனமாற விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் பில்லி சூன்யம் ஏவல் விலகி நன்மை உண்டாகுங்க. வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் கால பைரவருக்கு வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் அனைத்து செல்வங்களும் கிடைக்குங்க. சனி பகவானின் குரு பைரவர். அதனால் சனிக்கிழமைகளில் பைரவருக்கு சிறப்பு வழிபாடு செய்வதால் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி உள்ளிட்ட சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், பாதிப்பிலிருந்து கொஞ்சம் குறையுங்க. திதிகளில் அஷ்டமி நாளில் கடவுள் மகாருத்ரன் ஆவாருங்க. ஆயுதம் எடுத்தல், அரணமைத்தல், போர் மற்றும் தற்காப்பு கலை கற்றல் ஆகியவை செய்ய உகந்ததாக போற்றப்படுதுங்க. அஷ்டமி திதியில்தான் பராசக்தியான அம்பாள் ஆயுதம் தரித்த நாளாகுங்க. இந்த நாளில் பரிகார பூஜை செய்வது மிகவும் சிறப்பானதாகுங்க. பைரவரை வழிபட ஒவ்வொரு மாத அஷ்டமியும் மிக சிறந்த நாளாக கருதப்படுதுங்க. அஷ்டமி அன்று அஷ்டலட்சுமிகளும் பைரவரை வழிபடுவதாகவும், அதனால் அன்றைய தினம் பைரவரை வணங்குவோருக்கு அனைத்து வளங்களும் பெருகும் என்பது நம்பிக்கையாக கூறப்படுதுங்க.
காக்கும் கடவுள் மட்டுமின்றி பணக்கார கடவுளாகவும் கருதப்படுபவர் பெருமாளாகுங்க. இவரின் மனதில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்கிறாங்க. பெருமாளின் மனம் கமழும் பக்தர்கள் பெருமாளின் அருள் மட்டுமின்றி மகாலட்சுமியின் அருளும் கிடைக்குங்க. இதனால் பெருமாளை வழிபட்டால் பொருளாதார நிலையில் ஏற்றம் வரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக கூறப்படுதுங்க. அதனால தான் திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், திருமலை ஏறி சென்றால் வாழ்வில் ஏற்றம் வரும் என்று சொல்வதுண்டுங்க. பெருமாளை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சனிக்கிழமை கருதப்படுதுங்க. பெருமாள் துன்பத்தை போக்கி இன்பத்தை தரும் கடவுளாவாருங்க. ஆனால் சனி பகவானோ ஒருவர் செய்யும் பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப அவர்களுக்கு துன்பங்களை வழங்கக்கூடியவராவாருங்க. படாத கஷ்டம் எல்லாம் பட்ட பிறகே ஒருவருக்கு அவர் செய்த நல்ல விஷயங்களுக்கான நல்ல பலன்களை வழங்குவாருங்க. ஆனால் சனிக்கிழமை பெருமாளுக்குரிய வழிபாடு நாளாக மாற்றியதற்கு புராணங்களில் ஒரு கதையும் இருக்குதுங்க. அது மட்டுமல்ல, சனிக்கிழமையில் ஒரு குறிப்பிட்ட முறையில் பெருமாளை வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லப்படுதுங்க. பொதுவாக அஷ்டமி நவமி நாட்களில் செய்யும் காரியங்கள் இழுபறியாகவே முடியுங்க. அஷ்டமி நவமி திதிகள் எதிர்மறையான எண்ணங்களை தோற்றுவிக்குங்க. ஜாதகத்தில் குரு பலவீனமான தோஷத்துடனோ இருந்தால் நவமி அன்று சண்டி ஹோமம் செய்வது மிகவும் சிறப்பானதாகுங்க. அது நல்ல பலனையும் தரக்கூடியதாகுங்க. நவமியில் காவல் தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு போன்றவற்றை செய்யலாங்க. நவமி என்பது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட இந்து கால கணிப்பு முறைகளில் ஒன்றாங்க. 15 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிக்கும். நவமி திதி வரும் நாளில் எதிரிகள் மற்றும் போட்டியாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுத்தால் நமக்கு வெற்றி நிச்சயந்தாங்க. மேலும் இந்த திதியில் அன்னை சரஸ்வதி தேவியை வணங்கி வேலையில் ஈடுபட்டால் அனைத்து காரியமும் சுபமாக முடியுங்க. நவமி திதியில் தசரதர் கோசலை தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர் தாங்க ராமபிரான். அன்றைய தினம் ராமநவமி நாளாக கொண்டாடப்படுதுங்க. அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் 9வது நாள் நவமியாங்க. நவமி திதியில் தான் ஸ்ரீ ராமபிரான் அவதரித்தாருங்க. நவமி திதியில நல்ல காரியங்கள் தொடங்கப்படுவதில்லைங்க. ஆனால் தெய்வீக காரியங்கள் ஏற்ற நாளாகுங்க. ராமநவமி ஸ்ரீ ராமநவமி என்று அழைக்கப்படுகிறது. இது விஷ்ணுவின் 7வது அவதாரமான ராமரின் பிறப்பை கொண்டாடும் ஒரு பண்டிகையாகும். இது நாள்காட்டியின் சைத்ரா மாதத்தில் 9ஆம் நாளில் நவமி அனுசரிக்கப்படுகிறது. ஸ்ரீ ராமநவமியின் வரலாறு பண்டைய இந்திய புராணங்கள் மற்றும் வேதங்களில், குறிப்பாக இதிகாசமான ராமாயணத்தில் ஆழமாக வேரூன்றியுள்ளதுன்னே சொல்லலாங்க. விஷ்ணுவின் 7வது அவதாரமான ராமரின் பிறப்பை கொண்டாடும் இந்த விழா திரேத யுகத்தில் நடத்தப்பட்டதாக நம்பப்படுதுங்க. ராமர் பிறந்தது சைத்ரா மாதத்தின் 9ஆம் நாள் நண்பகலில் நிகழ்ந்ததாக கூறப்படுதுங்க. அதனால தான் இந்த நாளில் ராமநவமி கொண்டாடப்படுதுங்க. அவருடைய பிறப்பு சாதாரணமானது இல்லை என்றும் அது ஒரு தெய்வீகத்தன்மை அறிகுறி கொண்டதாக நிகழ்வாகவும் கருதப்படுதுங்க. அசுர ராஜாவான ராமனை உலகிற்கு விடுவித்து பூமியின் தர்மத்தை நிலைநிறுத்தவே இந்த பிறப்பானது எடுக்கப்பட்டது என்று கூறப்படுதுங்க.
விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக போற்றப்படும் ராமனின் பிறப்பை கொண்டாடும் ராமநவமி மகத்தான முக்கியத்துவம் கொண்டுள்ளதாக கருதப்படுதுங்க. ராமநவமியின் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, ராமநவமி என்ற வார்த்தையை இரண்டு வார்த்தைகளிலிருந்து பெறப்பட்டதுங்க. ராம் இது ராமரை குறிக்கிறது மற்றும் நவமி அதாவது 9ஆம் நாள். எனவே ராமநவமி என்பது ராமர் பிறந்த சைத்திர மாதத்தின் 9வது நாளை குறிக்குதுங்க. இந்த வீடியோவில் தேய்பிறை அஷ்டமி நவமியை பற்றி தகவல்களையும் ராம நவமியின் முக்கியத்துவத்தை பற்றியும் இந்த வீடியோவில் சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்தேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி.